வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட முன்னாடி நிறைய தடவை சொன்னதே தான் சொல்ல போகிறேன். ஆனால் வந்து இதை சில பேர் புதுசாக கேட்கலாம், அதுக்காக. அதாவது சர்க்கரை நோய் இருக்கவங்க, டயபெட்டிஸ் இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, இதை வந்து இது வந்து என்னோடய ஆலோசனை. நிறைய பேர் வந்து நான் பிரச்சனை வந்த பிறகு நரம்பு வலியோடு பார்த்துருக்கேன். அப்போ வந்து அவங்களுக்கு பி டுவெல் ஊசி போட்டால் நல்லாவே குறையுது. அதனால் வந்து என்னோட ஆலோசனை என்னென்னா, சர்க்கரை நோய் இருக்கவங்க மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து இன்ஜெக்ஷன் பி டுவெல், இது வந்து நிறைய பிராண்ட் இருக்குது. நான் பொதுவாக பிராண்ட் பேர் எப்போவுமே சொல்ல மாட்டேன், ஆனால் இது சொல்கிறேன். இன்ஜெக்ஷன் நியூரோபயான் ஃபோர்ட். நான் சொல்கிறதுக்கு ஒரே காரணம், இதுக்கும் மற்ற பிராண்டுக்கும் அவ்வளோ விலை வித்தியாசம், ஆனால் அதே மருந்து தான். இது நல்லா செய்து நானும் இதை தான் போட்டுக்கிறேன். என்னோடய பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை தான் நான் அட்வைஸ் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு சுகர் இருந்ததுன்னா பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே இந்த பி டுவெல் இன்ஜெக்ஷன் போடுறதுனால எதுவும், ஒரே ஒரு பேஷண்ட்டு தான் எனக்கு தெரிஞ்ச அலர்ஜி ஆகிருக்கு. அதனால நைட்டில் போய் போட்டுக்காதீங்க. ரொம்ப நிறைய பேருக்கு கேள்வி பூ எழுதி கொடுத்துருக்கேன் நான், அதில் ஒருத்தருக்கு தான். அதனால் இது ரொம்ப ரொம்ப ரேர் அலர்ஜின்னு வர்றது. அதனால் முயற்சி பண்ணி பாருங்கள். வணக்கம்.